P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவருடன் ஆனந்த்ராஜ் அவர்கள் வில்லன் ரோலில் கலக்கிய திரைப்படங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக எம் என் நம்பியார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எப்படி இருப்பாரோ அதுபோல் கேப்டனோட திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே ஆனந்த்ராஜ் நிறைய திரைப்படங்களை இணைந்து நடிச்சிருப்பார். மிக அருமையான வெற்றி திரைப்படங்கள்லையும் இணைந்து நடிச்சிருக்கிறாப்புல. என்னென்ன திரைப்படங்கள் வெற்றியை கொடுத்தது, என்னென்ன திரைப்படங்கள் தோல்வியை கொடுத்தது என்று தான் பார்க்க போகிறோம். பெஸ்ட் வில்லனாக கேப்டன் விஜயகாந்த் அவருடன் ஆனந்த்ராஜ் அவர்கள் இணைந்து நடித்த சூப்பர் ஹிட் திரைப்படங்களும் தோல்வி திரைப்படங்களையும் பார்க்கலாம். முதல் முதலில் இணைந்து நடித்த திரைப்படம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் வெளிவந்த செந்தூர பூவே என்ற திரைப்படம். பி ஆர் தேவராஜ் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் மனோஜ் கியான் அவர்கள் இசையமைத்திருப்பார். கேப்டன் விஜயகாந்த், ராம்கி, நிரோசா மற்றும் ஸ்ரீபிரியா போன்ற பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. ஆனந்த்ராஜ் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே மிக அற்புதமான ஒரு திரைப்படம். இருநூத்தி எழுபத்தி நாலு திரையரங்களோடி வெள்ளி விழா கொண்டாடிய திரைப்படம். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவரோட மனைவி ஸ்ரீபிரியாவை துப்பாக்கி வச்சு சுற்றுவார். கேப்டன் மிலிட்ரியில் இருந்து வரும்போது அந்த வெறியோட போய் கேப்டன் விஜயகாந்த் அருவாளை வச்சு ஒரே போடு போட்டுருவார். மிக அருமையான ஒரு திரைப்படம். கதைக்களம் கொண்ட செந்தூர பூவே தமிழின் தெலுங்கு மற்றும் கன்னடம் போன்ற பல மொழிகளில் கலக்கி இரநூத்தி எழுபத்தஞ்சு நாள் ஓடி வெள்ளி விழா கொண்டாடிய மிகப்பெரிய ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு பிளாக் பாஸ்டர் திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படத்தில் உள்ள பாடல்கள் அனைத்துமே மிக அருமையான பாடல்கள் கொண்ட திரைப்படம். செந்தூர பூவே பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் பாக்ஸ் ஆஃபீஸிலும் நல்ல வசூல் கொடுத்த மிக சிறந்த ஒரு திரைப்படமாக அமைந்தது. இரண்டாவது திரைப்படமாக புலன் விசாரணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஆர் கே செல்வமணி இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்திற்கு இளையராஜா அவர்கள் இசையமைத்திருப்பார். கேப்டன் விஜயகாந்த், ரூபினி, சரத்குமார், ஆனந்த்ராஜ் போன்ற பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. மிக அருமையான தத்ரூபமான ஒரு திரைப்படமாக கொண்ட இந்த திரைப்படம் மிக அருமையாக ஆக்ஷன் சீக்வன்சி கொண்ட திரைப்படம் புலன் விசாரணை. இந்த திரைப்படத்தில் ஆனந்தராஜ் அவர்களை பார்த்தீங்கன்னா பல இடங்களில் செவுத்துல பதுக்கி வச்சிருப்பாரு. மிக ஆக்ஷனான புலன் விசாரணை, பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி இது மிக ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு திரைப்படமாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடி மிக துல்லியமாக கிட்னியை திருடி விற்பாங்க. அந்த கதையை மையமாக வச்சு ஆர் கே செல்வமணி எடுத்த சிறந்த திரைப்படம் புலன் விசாரணை. மிக அருமையான ஒரு திரைப்படமாக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ரிஸ்க் எடுத்து சிறந்த திரைப்படம். இந்த திரைப்படம் வெள்ளி விழா ஓடியது. அடுத்த திரைப்படமாக புது பாடகன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு எஸ் தானு தயாரித்து தானு இயக்கத்தில் தானு இசையில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், அமலா, சரத்குமார் மற்றும் ஆனந்த்ராஜ் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே நூறு நாள் ஓடி நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் ஒரு நல்ல வரவேற்பு பெற்றது. பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் நல்ல ஒரு வசூல் கொடுத்தது. இந்த திரைப்படத்தில் சரத்குமார் மற்றும் ஆனந்த்ராஜ் வில்லனாக நடிச்சிருப்பார். மிக அருமையான ஒரு கதைகளம் கொண்ட திரைப்படம் தான் கேப்டன் விஜயகாந்த் அமலா காம்பினேஷனில் இந்த திரைப்படமும் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம். பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த மிக சிறந்த ஒரு திரைப்படமாக அமைந்தது புது பாடகன். பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் சரி திரையரங்கிலும் ரசிகர் மத்தியிலும் நல்ல ஒரு வரவேற்பு பெற்ற மிக சிறந்த ஒரு திரைப்படமாக அமைந்தது புது பாடகன். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஒரு அற்புதமான கேரக்டரில் நடிச்சிருப்பார். இந்த படத்தில் இருக்க அனைத்து பாடல்களுமே மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக புது பாடகன் அமைந்தது.
அடுத்த திரைப்படமாக மாநகர காவல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு எம் தியாகராஜன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்திற்கு சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்திற்கு கேப்டன் மற்றும் சுமன் போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. ஆனந்த்ராஜ், லட்சுமி. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஆனந்த்ராஜ் மெயின் வில்லனாக கிளைமேக்ஸ் காட்சி வர வரைக்கும் அந்த மொட்டை கட்டப்பட்டு ஒவ்வொரு ஃபைட் சீனும் பார்த்தீங்கன்னா சீக்வன்ஸ் மிக அருமையாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கும் ஆனந்த்ராஜ் அவர்களுக்கும் இருக்கும். கிளைமேக்ஸில் அந்த கன்னை எடுத்துகிட்டு வந்து ஆனந்த்ராஜ் அப்படியே டபார்னு சுடுற சீன் இருக்கு பாருங்க. திரும்பவும் ஆனந்த்ராஜ் எந்திரிச்சு கேப்டனை சுடுறதுக்கு பார்ப்பாரு, கன் எடுத்து கேப்டன் சுட்டுவார். அந்த அளவுக்கு மிக அருமையான தத்துருவமான மாநகர காவல் திரைப்படம். திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடி பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் வசூலையும் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. மாநகர காவல் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி மிக பிரமாதமான ஒரு வெற்றி திரைப்படமாக இருந்தது. இந்த திரைப்படம் ரீ ரிலீஸ் திரும்பியும் பண்ணியிருக்கிறாங்க, இப்பவும் ரீ ரிலீஸ் பண்ணாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக மூன்று எழுத்தில் என் மூச்சு இருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு வெளிவந்த இந்த திரைப்படத்தின் இயக்குனர் மனோபலா. இளையராஜா இசையில் கேப்டன் விஜயகாந்த், ரூபினி, ஆனந்த்ராஜ் மற்றும் பொன்னம்பலம் போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. மிக அருமையான கதாபாத்திரம் கொண்ட இந்த திரைப்படத்தில் ஆனந்த்ராஜ் அவர்கள் ஃபர்ஸ்ட் வில்லனாக வருவார். திரும்ப பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் நண்பனாக நல்லா சேர்ந்துருவார், ஒரு ஓனராக இருந்து. மிக அற்புதமான ஒரு திரைப்படம். மன்சூர் மெயின் வில்லனாக இருப்பார் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே. மிக ஆக்ஷன் கலந்த ஒரு ரசிகர் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் மூன்று எழுத்து மூச்சு இருக்கும் திரைப்படம் சராசரியாக சரியாக போகலை, ஓடலை, ஒரு தோல்வி படம்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் இந்த திரைப்படம் கேப்டனோட ரசிகர்களுக்கு மிக அருமையான ஒரு சிறந்த திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படம் ஒரு ஆவரேஜான திரைப்படம். அடுத்த திரைப்படமாக பரதன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு சபாபதி தட்சிணாமூர்த்தி இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் எஸ்பி பாலசுப்ரமணியன், பானுபிரியா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. மிக அருமையாக அண்ணன் தம்பி சென்டிமெண்டான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஆக்ஷன் திரைப்படமாக இந்த திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் நல்ல வரவேற்பு கிடைத்தது. இந்த திரைப்படத்திலையும் ஆனந்தராஜ் அவர்களுக்கும் கேப்டனுக்கும் செம்ம ஃபைட் இருக்கும். மிக சிறந்த ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படமும் அமைந்தது. இந்த திரைப்படமும் திரையரங்கில் நூற்றி முப்பது நாள் ஓடி மிக ஆக்ஷன் சீக்வன்ஸில் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்திருக்கும். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த திரைப்படத்தில் இருக்கிற பாட்டு அனைத்துமே சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்தது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இந்த திரைப்படத்தில் நடன புயலாக மிக அருமையான நடனத்தை இது பண்ணியிருப்பார். இந்த திரைப்படம் பரதனும் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம். அடுத்த திரைப்படமாக ராஜதுரை. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்திற்கு தேவா மற்றும் தேவா இசையமைச்சிருப்பார். கேப்டன் விஜயகாந்த் இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பாங்க. கேப்டன் மற்றும் சிவரஞ்சனி மற்றும் சுஜாதா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. அப்பா பிள்ளைக்கு நடக்கிற ஒரு காட்சி தான் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும். ஆனந்தராஜ் சின்ன பிள்ளையிலே கேப்டனை பழி வாங்குறதுக்காண்டி தூக்கிட்டு போயிடுவார். வில்லனாக்கி கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா எதிரும் புதிருமாக நடிச்சிருப்பார். மிக அருமையான கதைகளம் கொண்ட ராஜதுரை திரைப்படம் ஒரு ஆக்ஷன் சீக்வன்சியாக தந்தை மகனுக்கு இருவருக்குமே நடக்கும் ஒரு ட்விஸ்ட்டை இது பண்ணியிருப்பார். ஆனந்தராஜ் அவர்கள் தான் மெயின் வில்லன். இந்த திரைப்படமும் மிக அருமையான ஒரு திரைப்படம். திரையரங்கில் பார்த்தீங்கன்னா நூறு நாள் ஓடி ராஜதுரை திரைப்படம் நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது.
இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே தோல்வி திரைப்படம் நிறைய பேர் சொல்லுவாங்க, தோல்வியெல்லாம் கிடையாது. இந்த திரைப்படம் திரையரங்கு நூறு நாள் ஓடி ஒரு வெற்றி திரைப்படமாக தான் அமைந்தது ராஜதுரை. அடுத்த திரைப்படமாக திருமூர்த்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு பவித்ரன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு தேவா அவர்கள் இசையமைத்திருப்பார். கேப்டன் விஜயகாந்த் மற்றும் ரவளி மனோரமா மற்றும் செந்தில் போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் உள்ள அனைத்து பாடலுமே மிக அருமையாக உள்ள திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தில் பாடல் அனைத்துமே சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்தது. இந்த திரைப்படமும் திரையரங்குகளையும் மற்றும் ரசிகர் மத்தியிலும் நல்ல வரவேற்பு பெற்றது. நூறு நாள் ஓடி நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. ஆனந்தராஜ் அவர்களை பொறுத்த வரைக்குமே கேப்டன் விஜயகாந்த் அவர்களை ஜெயிலில் மாட்டி விட்டுருவாப்புல. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவரை கண்டுபிடிச்சி கிளைமேக்ஸ் வரைக்கும் ஓடி போய் இவரை ஃபைட் பண்ணுற சீன் தான் மிக அருமையான ஒரு கதைக்களமாக கொண்ட திருமூர்த்தி திரைப்படம். பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ரசிகர் மத்தியிலும் திரையரங்கிலும் பார்த்தீங்கன்னா வசூலை பின்னி எடுத்த திருமூர்த்தி திரைப்படம் மிக அருமையான ஒரு திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பவித்ரன் இயக்கத்தில் வந்த இந்த திரைப்படம் நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. ஆக்ஷன் சீக்வன்ஸில் திருமூர்த்தியும் மிக அருமையான ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் திரைப்படமாக வெற்றி திரைப்படம். அடுத்த திரைப்படமாக பெரியண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், சூர்யா, மீனா மற்றும் பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. ஆனந்தராஜ் அவர்கள் அந்த பார்த்தீங்கன்னா கேப்டன் கிளைமேக்ஸில் வர அந்த வில்லனில் மிக அருமையான ஒரு உள்ள தோட்டத்தில் இந்த திரைப்படத்தில் வந்திருப்பாங்க. அவங்கள கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பழி வாங்காது அந்த அளவுக்கு மிக அருமையான இவங்க லவ் ஜோடியெல்லாம் சேர்த்து வைக்கிற சீனு மிக அற்புதமான ஒரு திரைப்படம் தான் பெரியண்ணா. இந்த திரைப்படம் நூற்றி முப்பத்தஞ்சு நாள் திரையரங்கில் ஓடி பாக்ஸ் ஆஃபீஸிலும் சரி வசூலையும் மிக அருமையான ஒரு வெற்றியை கொடுத்தது. ரசிகர் மத்தியிலும் திரையரங்கிலும் நூற்றி முப்பது நாள் ஓடி நல்ல ஒரு வெற்றி திரைப்படம். அடுத்த திரைப்படமாக கண்ணுபட போகுதையா. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு பாரதி கணேசன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பாங்க. தந்தை மகன் என கேப்டன் விஜயகாந்த் மற்றும் சிம்ரன் போன்ற கரண் பலர் இணைந்து நடிச்சிருக்கும் ஒரு குடும்ப திரைப்படம். மிக அருமையான ஒரு தத்ரூபமான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் உள்ள பாடல்கள் அனைத்துமே ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட். இந்த திரைப்படமும் திரையரங்கிலும் ரசிகர் மத்தியிலும் நூறு நாள் ஓடி நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. கண்ணுபட போகுதையா ரசிகர் மத்தியிலும் திரையரங்கிலும் மற்றும் பாக்ஸ் ஆஃபீஸிலும் நல்ல ஒரு வசூல் கொடுத்த திரைப்படம் தான் கண்ணுபட போகுதையா, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி. அடுத்த திரைப்படமாக நரசிம்மா. இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு திருப்பதி சாமி இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ஆனந்தராஜ் மற்றும் பல நடிகர்கள் இந்த திரைப்படத்தில் இணைந்து நடிச்சிருப்பாங்க. ரம்யா கிருஷ்ணா மிக அருமையான ஒரு ஆக்ஷன் சீக்வன்சி கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சிம்மா சிம்மா என்கிற அந்த சீன் பார்த்தீங்கன்னா மிக அருமையாக பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி மிக அற்புதமான ஒரு திரைப்படமாக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாரு. ஆனந்தராஜ் கேப்டன் விஜயகாந்த் அவரோட ஒரு நட்பாக நடிச்சிருப்பார் இந்த திரைப்படத்தோட. வில்லத்தனம் பல படங்கள் இருந்திருந்தாலும் இந்த திரைப்படத்தில் மிக அருமையாக ஒரு வில்லத்தனத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவரோட நட்புல மிக அற்புதமான ஒரு திரைப்படம் நரசிம்மா நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக பேரரசு இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு உதயன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பாரு. கேப்டன் விஜயகாந்த் மற்றும் பாண்டியராஜன், ஆனந்தராஜ் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. கேப்டன் விஜயகாந்த் அவரோட நல்ல ஒரு நட்புல இருப்பாப்புல காசி விஸ்வநாதன் அவரு கூட மிக அற்புதமான ஒரு கேரக்டர்ல ஒரு காமெடியாக இந்த திரைப்படத்துல நடிச்சிருப்பாரு. பல படத்துல வில்லனாக நடிச்சிருந்தாலும் கேப்டன் விஜயகாந்த் அவரோட போலீஸ் அதிகாரியோட பயணிக்கிற ஒரு கேரக்டர்ல கலக்கலான ஒரு காமெடியாக நடிச்சிருக்கும் இந்த திரைப்படம் பேரரசு திரைப்படம் பார்த்தீங்கன்னா திரையரங்கில் நூறு நாள் ஓடி நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. ஒரு ஆக்ஷன் சீக்வன்சி திரைப்படம் என்பது கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு பேரரசு இரட்டை வேடத்தில் இருவருமே எதிர்புறமாக நடிச்சிருக்கும் பேரரசு திரைப்படம் பட்டி தொட்டி எல்லாம் நூறு நாள் ஓடி நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மிக சிறந்த ஒரு திரைப்படம். அடுத்த திரைப்படமாக வானத்தை போல. இந்த திரைப்படம் இரண்டாயிரம் ஆண்டு விக்ரமன் இயக்கத்தில் வெளிவந்தது. மிக அருமையான ஒரு திரைப்படம். கேப்டன் விஜயகாந்த் இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பாரு. கேப்டன் மீனா மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சிருப்பாங்க. பிரபுதேவா போன்ற மிக அற்புதமான ஒரு குடும்ப கதாபாத்திரம் கொண்ட இந்த திரைப்படத்தில் இருக்க அனைத்து பாடலுமே மிகப்பெரிய ஒரு வெற்றி. நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடி பாக்ஸ் ஆஃபீஸில் இரண்டாயிரம் ஆண்டு மிகப்பெரிய வசூல் பின்னி எடுத்த ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் ஆனந்தராஜ் அவர்களை பொறுத்த வரைக்கும் வில்லனாக நடிச்சிருக்க மாட்டார். கேப்டன் விஜயகாந்த் அவரோட ஊர்வா கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ஒரு நண்பனாக மிக அருமையான ஒரு கதாபாத்திரத்தில் இந்த திரைப்படத்திலையும் ஆனந்தராஜன் அவர்கள் நடிச்சிருப்பார். இந்த திரைப்படமும் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. வானத்தை போலே மிகப்பெரிய ஒரு வெள்ளி விழா கொண்டாடிய சிறந்த திரைப்படம். அடுத்த திரைப்படமாக எங்கள் அண்ணா மிக அருமையாக சித்திக் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், பிரபுதேவா, வடிவேல் மற்றும் பாண்டியராஜன் கலக்கலான ஒரு காமெடியான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் திரையரங்கில் பார்த்தீங்கன்னா நூறு நாள் ஓடி நல்ல ஒரு வெற்றியை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் சரி வசூலையும் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தது. இந்த திரைப்படத்தில் ஆனந்தராஜ் அவர்கள் தன்னோட வில்லத்தனத்தை காமிச்சிருப்பாரு. மிக அருமையாக கொடுத்திருந்தாலும் பல திரைப்படங்களில் வில்லனாக நடிச்சிருந்தாலும் நட்புக்காகவும் சில திரைப்படத்தில் நடிச்சிருக்காரு. மிக அருமையான ஒரு வெற்றி திரைப்படமாக எங்கள் அண்ணா பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் வசூலையும் மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுத்தது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படத்தில் அதிக அதிகம் நடிச்சிருந்தாலும் கலக்கலான ஒரு கலாட்டான காமெடியான ஒரு சிறந்த ஒரு திரைப்படம். பாடலும் அனைத்தும் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. பட்டையை கலப்புற அளவுக்கு பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ரசிகர் மத்தியிலும் மற்றும் திரையரங்கிலும் நல்ல ஒரு வசூலை கொடுத்த எங்கள் அண்ணா மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கேப்டன் விஜயகாந்த் அவருடன் ஆனந்தராஜ் அவர்கள் நடித்த திரைப்படங்கள் வில்லன்லையும் பல திரைப்படங்கள் நடிச்சிருக்கிறாரு. சைடில் நட்பாகவும் நடிச்சிருக்காரு. சைடு ஆக்டர்களையும் நிறைய நடிச்சிருக்கிறாரு. மிக அற்புதமான திரைப்படங்களை வில்லன் கேரக்டரில் கேப்டன் விஜயகாந்த் அவருடன் இணைந்து நடித்த வெற்றி தோல்வி திரைப்படங்களை தான் இந்த வீடியோவில் பார்த்தோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றபடி எதுவும் திரைப்படங்கள் விடுபட்டிருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கேப்டனோட கமெண்ட்ஸில் அடுத்து என்ன திரைப்படங்களை போடலாம் என்று கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். கேப்டன் விஜயகாந்த் ஆனந்தராஜ் அவர்களின் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் ஆனந்தராஜ் வில்லத்தனம் திரைப்படங்களை.